அப்படியே
மாமன்னர், மாமனார், மாமனார், மாமனார்.
வாயா, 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 வாயா.
மாமனாரா?
ஐயா.
ஏய் யார்ரா அவன்?
டேய்,
ஓ
நீ மன்னர் மா மன்னர் என்று தெரிவிப்பாய்.
ஆமா சொல்லணுமா?
சொல்லு.
டேய் மாமன்னர்.
ஓ வாயா
ஆயா.
மா மன்னர் என்று அவன் சொன்னா நீ வாழ்க்கை.
ஆ வாயா
எங்க புரியலையா? இப்ப அவன் சொல்றது நான் தெளிவா சொல்றேன் பாரு. டேய் மாமன்னர்.
ஓ வாயா
அவன் சொல்றான் மாமன்னர்ன்றனால வாய்தான்றான்.
டேய், மா மன்னர் வாழ்க.
எங்கடா வாய்தா?
மாமனார் வாயா.
டேய் மறுபடியும் தெளிவா சொல்லணும்னா டேய்
மாமனார்.
ஓ ஏய் இல்ல இல்ல இல்ல
அவனை இல்ல. டேய் தெளிவா சொல்லணும்.
இல்ல ஆ ஆ வாயா என்னடா?
மாமன்னர். அட போட தாலி இறக்கும். நான் இப்ப மாமன்னர்ன்ற அவன் வாயிலன்றான்.
ஆ
டேய்,
ஓ
என்னடா இருக்குது அவர் வாயில?
மா மன்னர் வாழ்க.
மாமனார் வாயா. ஓ
ஏங்க அவன் சொல்லும்பா பல்லு திரும்பல சொன்னாங்க.
ஆ உடியா
டேய்,
ஓ
உடியா.
அழைத்தவுடன் ஆஜர வேண்டிய நீங்கள்,
ஓ
நாங்கள்
கூப்பிட்டவுடன் குரல் கொடுக்க வேண்டிய நீங்கள், டேய், எனக்காக கொண்டு வந்த மாலையை
நாங்கள் ஓ
ஆ ஆ
நீங்கள் இருவரும் மாற்றி மாற்றி அணிவித்தது என்னடா காரணம்?
தப்பா நினைக்காதீங்க ஐயா. இந்த மாலை உங்களுக்காக தான் நான் வாங்கிட்டு வந்தேன். ஆனா இந்த மாலை வாங்கின நேரா கடைக்கு போனேங்க. அந்த கடையில உன்ன மாதிரி ஒரு பெரிய மனுஷன் என்ன பார்த்து கேட்டார், மாலை யாருக்குன்னு கேட்டார்.
என்னன்னு
உடனே நான் சொன்னேங்க, எங்க ஜமீன்தாருக்கு தான் மாலை அப்படின்னு நான் சொன்னேன்.
உண்மையை சொன்ன
அதுக்கு அவங்க சொல்றாங்க, ஐயா உங்க ஜமீன்தாருக்கு இப்ப மாலை போடக்கூடாதுப்பா, அவரு செத்து பாடியில வைக்கும் போது தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அப்படிலாம் பண்ணுமா?
நீ எப்ப சாவ போற?
நாளைக்கு போயிடலாம் டேய்.
நான் இறந்த பிறகு பாடியில வைக்கும் போது தான் போடணுமா?
ஆ
ஆமா,
அதுக்கு முன்ன போடக்கூடாதா?
போகக்கூடாது.
அது முன்னால போடக்கூடாது. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த மாலை கட்டின ஒரு தப்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
என்ன தப்பு?
நேரா கட்டிட்டு வந்து அடியில குண்டா வச்சுக்கிறாங்க
ஓ பாரு பாரு.
ஏய்,
மாலையில.
ஓ ஆயிடா.
அது அழகுக்கு கொடுப்பதுல அழகுக்கு கொடுக்கக்கூடாது.
ஆமாங்க, அது மட்டும் கிடையாதுங்க,
ஓ
வேற
இப்ப எதுலயோ பாம்பு வைக்கிறாங்க. இப்ப இந்த மாலையில பாம்பு இருந்தா எங்க வைப்பாங்க தெரியுமா?
எங்க வைப்பாங்க?
அடியில் தான் வைப்பாங்க.
அடி பாரு.
அப்படி இந்த மாலையில பாம்பு இருந்து அது உங்க கயித்துல போட்டு அந்த பாம்பு வெடிச்சுன்னா எங்க வெடிக்கும்?
என்னடா அடி அடிடா.
எங்கடா வெடிக்கும்? அடியில் வெடிக்கும்.
ஓ பட்டி பையனே.
அப்படி வெடிச்சா என்ன ஆகும்? பல்பி போடும்.
ஓ
ஏய்,
ஐயா நீ செத்து போடுவீங்க ஐயா. அதனால தான் எங்க கயித்துல போட்டு சோதனை செய்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் போடலாம்.
ஆ
அதனால டேய், என் மனைவியை நான் பார்த்தேன்.
ஓ ஆ
படிப்பதற்காக வெளிநாடு சென்றார்களே, மகளும் மகனும்
ஆ
சொல்லுங்க.
இன்று வருவதாக செய்தி.
ஆ ஆ
இதை என்னுடைய மனைவியிடத்தில் நான் கூற வேண்டும்.
யார நம்ம பண்ணாடியா?
ஏன்டா உதப்பட்டு சாவுறது?
ஏடா நம்ம பண்ணாடியாடா?
டேய், கூட்டு போய் நான் வச்சுக்கிறேன்.
என்னடா? ஓ ஏய் என்னடா?
கண்ணாட்டி ஒரு மரியாதை இல்ல, ஒரு மரியாதை இல்ல.
ஏய் ஏய் என்னடா?
அந்த அம்மா யாரு?
யாரா?
ஜமீன்தார் அம்மாடா.
ஆ
அந்த அம்மா போய் நம் பொண்டாட்டின்ற அறிவுதாடா உனக்கு?
பொருத்தமா கரெக்டா சொன்ன பாருடா.
ஆ
அந்த அம்மா ஜமீன்தாருடைய மனைவி.
புத்திரிதாடா? நம்ம பொண்டாட்டி அப்புறம் சொல்லலாம், நம்ம சம்சாரமாங்க.
ஆ ஓ
வாடா, நான் போய் பார்க்க வேண்டும்.
ஆ வா வா வா.
ராகவனே ரமணா ரகுநாதா, ராகவனே ரமணா ரகுநாதா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகின்றேன் பரந்தா. ராகவனே ரமணா ரகுநாதா.
பார்க்கடல் வாசா ஜானகி நேசா பாடுகின்றேன் பரதா.
கட் பண்ணிட்டு அவங்க வரும்போது எடுத்துக்கோ. இங்க இங்க ரெட் கலர் கூட கட்டுங்க.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன்
டேய், பயங்கரமா சிரிக்காதடா. டேய், சிரிக்காத.
கொஞ்சம் ஜூம் பண்ணிக்க.
மணப்பதற்கு.
கரெக்டா காமிக்கிறேன்.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் மணப்பதற்கு.
கேட்காங்கய்யா, கேட்காங்கய்யா.
மத்தள மேளம் முரசொலிக்க
அடடா
ஒரு வணக்கம் கேட்டாடா?
வழி சங்கம் நின்றாய்
எப்படா நல்லா காதுல சொல்றா?
ஆ
ஐயா வணக்கம்.
இசைக்க.
ஏய்
மத்தள மேளம் முரசொலிக்க வழி சங்கம் நின்றாங்கி ஒலி இசைக்க.
வாடா, நேரா இல்ல.
கைத்தளம் நான் பற்ற கடவுளே, கைத்தளம் நான்
அங்க ஏன்டா கை வச்ச?
கனவுகள் நினைவாக உறவு தந்தாய். மனம் படைத்தே உன்னை நினைப்பதற்கு நான் வழி
என்ன? தள்ளிடுறா பாதி.
தண்ணியா?
மணப்பதற்கு.
தள்ளிடுறா.
பள்ளியறையில் நான்
ஆகி போட்டா இருடா.
வாடா.
தனித்திருந்தேன்,
தயவு செய்து பேசுடா.
பக்கத்தில் வந்து கண்ணசைத்தாய்.
ஏய் ஏய் ஏய்,
ஏய், வாடா. ஏய்.
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன், துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
அவன் பணம் மரம் மாம்பழம் அதான் சூப்பரா இருந்துச்சு.
தோழி தூக்கத்தில் கனவென்று தான் உணர்ந்தேன். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
வாடா.
மனம் படைத்தேன்.
அமுதவதி, அன்பென்னும் சோலையிலே ஆரமாக நீர் பாய்த்து ஓங்க கொடி மலர்ந்து ஓ ஓவென்று பூ பூத்து பூவின் மீது வீற்றிருக்கும் எனது மனைவியே, இன்று போல் என்றும் வாழ்க வாழ்க வாழ்க.
ஓ. ஆ. ஓ. வா.
என் மனைவிடாது
ஆ.
யாரு? ஏங்க, யார் அது? இருங்க, யார் அது?
டேய், என்னுடைய மனைவி.
யார் அது? நான் ஏன் பொண்டாட்டி நான் சொன்னேன். இருங்க, நீ கை கொள்ள சும்மா தான் அவன் போட்டான்.
ஆ.
நான் எப்போ எனக்கு காலி இருக்குது, எவனோ அதை போட்டு போடுவானா?
டேய், ஆமா,
வாமாண்ணா.
ஏண்டா, எல்லாம் காலியா
படிப்பதற்கு
ஏய், வாமா இங்க, வாமே,
இருந்தா யாரு வேணாலும் போட்டுக்குவாங்களா?
டேய்,
பாத்தீங்களா, எல்லாம் நீங்க குடுக்குற செல்லம்.
வாமா.
என்னடா?
ஆமா,
டேய், அனாவசியமா பேசின நீக்கிடுவேன், ஜாக்கிரதை.
ஓ. வீட்டுல விட்டு போயிருந்தேன்.
எத்தாச்சும் ஊத்து போயிடுவேன்.
சூப்பரா சொன்னான் பாரு.
வேலைப்பா? வேலை.
வேலையா?
ஆ.
வேலையை விட்டு போக போறியா?
ஆ.
அதைத்தான் நானும் சொன்னேன்.
படிப்பதற்காக வெளிநாடு சென்றார்களே, அவர்கள் இரு.